தாம்பரத்திற்கு வெளியே பழைய ஜிஎஸ்டி சாலை முடிவடையும் இடத்தில் மழைநீர் வடிகால் பணி மாநகராட்சியால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்கு இருக்கிற மக்கள் குடியிருப்புகளில் ஆண்டுதோறும் ஏற்படும் மழை வெள்ளத்தை தவிர்க்கும்படி தாம்பரம் விமானப்படை தளத்திற்கு அருகில் இருக்கிற ஏரியிலிருந்து வெளியேறும் தண்ணீர் இந்த கால்வாய் மூலமாக கடத்தி செல்லப்பட்டு ரயில் பாதையையும் புதிய ஜிஎஸ்டி சாலையும் கடந்து வெளியேறும்படியாக இது அமைக்கப்படுகிறது. ஆனால் அந்த ரயில் பாதைக்கும் புதிய ஜிஎஸ்டி சாலைக்கும் கீழே இருக்கிற அந்த கால்வாய் மிகவும் சிறியதாக தூர்ந்து போய் இருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் அந்த கால்வாய்களை விசாலப்படுத்தி இந்த தண்ணீர் தாராளமாக வெளியேறும்படி ஆவண செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மழைக்காலங்களிலே முன்பை விட அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது.